அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். இன்றைய ஆன்மீக துளியில் திருப்பூவள்ளியிலிருந்து 19வது பாடல். அத்தி உரித்து அது போர்த்து அருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகிற் பிள்ளையுமாம் முக்தி முழு முதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவள்ளி கொய்யாமோ. பொருளுரை: தருக்குற்ற தாருகாவனத்து முனிவர்கள் மந்திர மொழிகளால் கரிய பெரிய யானை ஒன்றை இறைவன் மீது ஏவிவிட ஈசன் அவ்வானையின் உயிரை விளக்கி அதன் தோலை உரித்து மேலாடையாய் அலங்காரமாய் அணிந்தருளினார். திருப்பெருந்துறையில் உறைந்தருள்கிறார். பக்தையின் கலக்கம் தீர்க்க பழுத்த சிவனடியாராகவும் கட்டிளம் காளையென பாலகனாக மாறியும் பின் பச்சிளங்குழந்தையாய் தவழ்ந்து சித்து காட்டிய பெரும் சித்தனாகவும் எவ்வுயிர்க்கும் முக்தி தரவல்ல முதன்மை தெய்வமாகவும் ஆதி ஊராம் உத்தரகோச மங்கையில் அடியேனுக்கு காட்சி தந்த கருணாமூர்த்தியாகவும் உள்ளான். அத்தகு பெருமையோன் இச்சிறியேனின் உள்ளத்தில் உட்புகுந்து அமர்ந்த விந்தையை போற்றி பாடுவோம். அன்றலர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடியில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை. இன்றைய நாளில் வானில் மதுரை திருக்காம்சத்திற்கு காலை 6 மணி அளவில் மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், கடகத்தில் சுக்ரன் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் ரிஷபத்தில் குரு. பொதுவான பலன்கள். பெண் கிரகங்களான சந்திரன், சுக்ரன், புதன், சனி, ராகு இன்று வலுத்து உள்ளன. குரு கிரகமோ சுக்ரன் வீட்டில், சூரியன் புதன் வீட்டில், செவ்வாயோ செவ்வாய் மட்டும் தன் வீட்டில். உணவு, ஆடை, அலங்காரப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மீது அரசின் கவனம் செல்லும். அவற்றின் விலையும் உயரும். சனி பகவான் வக்ரகதியாய் உள்ளதால் அடித்தட்டு மக்களுக்கு குழப்பமும் தடுமாற்றம் ஏற்படும். அட்டமத்து சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனியால் அவதியுறும் கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்கள் ஓரளவு நன்மை பெறுவர். செவ்வாய் ஆட்சியாக உள்ளதால் ஆட்சியாளர்கள் அடக்குமுறையுடன் ஆட்சி செய்வர். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதாலும் சுக்ரன் சந்திரன் வீட்டில் உள்ளதாலும் வெள்ளி, தங்கம், வைரம் மதிப்பு உயர்ந்தே இருக்கும். 9 கிரகங்கள் 8 ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இறை சிந்தனையற்று தற்குற்று திரிவர். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள்: கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள். ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள். வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தம், யோகம், இறைச்சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்தம் போன்ற அனைத்து விவரங்களும் அட்டவணையாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறும் நன்மொழிகள் நல்வழிகாட்டும், உயர்வுக்கு உறுதுணை செய்யும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உறவினர்கள் சந்திப்பும் உண்டு. வீடு, நிலம், வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றமும் அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, அட்டமாதிபதி ராசியில் அமர்ந்த போதிலும் சந்திரன் சாரத்தில் அக்கிரகம் உள்ளதால் உற்சாகத்திற்கு குறைவு இருக்காது. நண்பர்களோடு சிறு சிறு பயணங்கள் உண்டு. ஆதாயமும் உண்டு. தொழில் மாற்றம், இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள், வேலையாட்கள் இடமாற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மிதுனராசி அன்பர்களே, சுப கிரகங்கள் இரு மருங்கும் இருக்க இன்றைய நாள் மிக இனிமையாக கடந்து செல்லும். குழந்தைகள் ஆதரவுடன் இருப்பர். சுப செலவுகள் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கையும் நற்சிந்தனையும் வாழ்வில் சகல பாக்கியங்களையும் அள்ளித்தரும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6 மற்றும் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் மனதில் உற்சாகத்திற்கு குறைவு இருக்காது. சகாயஸ்தானத்தில் உள்ள குரு யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற உறுதுணை செய்வார். பெரியோர்களுக்கு இணக்கமாய் நடப்பதும் இறைவனுக்கு நன்றி சொல்வதும் அன்றாட கடமையாக விடாது கடைபிடிக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 1. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, ராசியில் வந்தமர்ந்துள்ள குளிர் மதியால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். உடலில் புத்துணர்ச்சி பெருகும். மனோபலமும் தேக பலமும் அதிகரிக்கும். பத்தில் உள்ள குரு பகவான் பூரண ஆசி வழங்கி கவசம்போல் காத்தருள்கிறார். வழக்குகளின் போக்கும் திசை மாறும். பணியாளர்கள் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 7. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் தரும் பேர் ஆதரவின் மூலம் எத்துணை அளவு கஷ்டங்களையும் தகர்த்தெறிந்து வெற்றியும் நிம்மதியும் காணலாம். செலவுகளும் பயணங்களும் உண்டு. அதனால் நன்மையும் உண்டு. தடைப்பட்டிருந்த பாக்கியங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, பத்தில் உள்ள ராசியாதிபதி இடையூறுகளையும் குறுக்கீடுகளையும் கடந்து வெற்றி காண உறுதுணை செய்வார். பெரியோர்களையும் உயர்ந்தோர்களையும் பகைத்திடல் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று சந்திரகோரியில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிகராசி அன்பர்களே, ஏழில் உள்ள குரு பகவான் தேக பலத்தையும் மனோபலத்தையும் அதிகரிக்கச் செய்வார். நண்பர்கள் மற்றும் நல்லோர்களின் ஆதரவு தொடரும். பாக்கியத்தில் உள்ள சுப கிரகங்கள் மதிப்பையும் கௌரவத்தையும் அள்ளித் தருவார்கள். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் கவசம் போல் பாதுகாக்கும். பணியாளர்கள் விரும்பிய இடமாற்றம் பெற இன்று சுப செய்தி கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் உள்ளத்தில் நிம்மதியும் அமைதியும் குடிகொள்ளும். வீடு வாகனம் மாற்றும் சிந்தனைகள் வலுக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் எவ்வுதவியும் எதிர்பார்க்காமல் தனக்குரிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றுவது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையும் நிதானமும் அவசியம் கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 2. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, உடலில் சோர்வு இருந்த போதிலும் செயலில் வேகம் குறையாது. ஆற்றும் செயல்களில் முழு அறிவும் தெளிவும் இருப்பதால் தோல்வியின்றி ஏதிலும் வெற்றி காணலாம். பெரியோர்கள் தரும் ஆதரவும் கரிசனமும் நலம் சேர்க்கும், பயம் போக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, மனதிலும் செயலிலும் தேக்கம் இருந்த போதிலும் புகழ், கௌரவம், மதிப்பிற்கு குறைவிருக்காது. தெய்வ பலமும் அறிவாற்றலும் உடனிருந்து வழி நடத்தும். தக்க சமயத்தில் யாருடனும் இருந்தும் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். உடல் நலத்தில் அக்கறை காட்டவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும், மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று மனதில் தோன்றும் புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் தந்து அவற்றை நிறைவேற்றி வெற்றி காணலாம். தொழில் மாற்றம், இடமாற்றம், சிந்தனை வலுக்கும். இறை வழிபாடு செய்ய சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்ளலாம். நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள் ஆதரவு காட்டுவர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும், மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தொடரில் மூன்றாவது பதிவு. ஷண் மார்க்கமுடன் அந்த தனபாவத்தில் தரும் பாக்ய லாபாதி தரிக்கில் பார்க்கில் துன்மார்க்கமற அழகை குபேரன் போல தொலைவிலா தனம் படைப்பர் என சொல்வாரே. ஜாதக அலங்காரத்தில் 507வது பாடலின் சில வரிகள்.
தனஸ்தானம் எனும் இரண்டாம் வீட்டில் பாக்யாதிபதியும், அதாவது 9ஆம் வீட்டு அதிபதியும், லாபாதிபதியும், அதாவது 11ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து அமர்ந்தாலோ அல்லது இருவரும் அந்த வீட்டை பார்த்தாலோ நேர் வழியில் பொருள் ஈட்டி பெரும் பணக்காரனாய் இருப்பார். எல்லா செல்வங்களும் கிட்டும் தன யோகம் அமையும். இருவருள் ஒருவர் மட்டும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து மற்றொருவர் இரண்டாம் வீட்டை பார்த்தாலும் யோகம் பரிபூர்ணமாய் சித்திக்கும். அதுபோல் இருவரும் வேறு வேறு இடங்களில் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்த்தாலும் யோகம் உண்டு. பாக்யாதிபதி, லாபாதிபதி லக்ன மித்திரராய் இருந்தாலும் அந்த கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு நிலையில் வலுத்திருந்தால் செல்வத்தின் நிலை உயர்ந்தும் பெருமை மிக்கதாய் அமையும். இந்த தன யோகம் பெற்ற ராசி நிலையும் யோகம் பெறாத ராசி நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு ஜாதக கட்டங்களாக தரப்பட்டுள்ளது. யோகம் பெற்ற ராசி நிலைக்குரியவர் நடிகரும் மிகப்பெரிய பணக்காரருமான அமிதாப் பச்சன் அவர்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன், 9486105473, astrokumaran@gmail.com.